என் பேர் எஸ்பி விஜய் பிரபாகர். சென்னை அண்ணா நகரில் ஏஷியன்ஸ் லைஃப் கேர்ன்ற நிறுவனம் வச்சுருக்கேன். நோய் வராமல் தடுக்கிறதுக்கு prevention is better than cure. அதுக்கான ப்ராடக்ட்டு நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ நான் யாரை தேடிட்டு இருக்கேன்னா, என்னோடய இலக்கு வந்து ஆயிரத்தெட்டு என்டர்பிரனரை எம்பவர் பண்ணணும் அப்படின்ற இலக்கு ரெண்டாயிரத்தி பதினேழு வச்சேன். ரெண்டாயிரத்தி இருபத்தேழுக்குள்ளே நான் வந்து ஆயிரத்தெட்டு பேரை இறைவனர்களால் முடிச்சிருவேன். காரணம் நானூற்றி பத்தொம்போது பேர் நான் இந்த தொழில் வாய்ப்பு கொடுத்துருக்கேன். ஸோ நம்மளது எல்லாமே ayurvedic, Siddha licensed, khadi approved product. அதனால் உங்கள் ஏரியாவுக்கு நான் தாலுக் வைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் தரேன். குறைந்த முதலீட்டில் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா அப்போ தான் தொடர்ந்து என்கிட்ட வாங்குவீங்க. சில ஆயிரத்தை போட்டு உங்கள் குடும்பத்துக்கு யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் கொடுக்க ஆரம்பிங்க. அப்புறம் நீங்கள் ஒரு ஓன் நிறுவனமாக ஆரம்பிக்கணும்னா நான் கொட்டேஷன் ஆத்தரைசேஷன் தரேன். அதுக்கு U I E G P scheme and Mudra scheme. போன வாரம் கூட ஒருத்தருக்கு one lakh twenty one thousand முத்ராவில் loan sanction ஆயிருக்கு. ஸோ அப்துல் கலாம் சொன்ன மாதிரி விற்கலாம், கற்கலாம், சாதிக்கலாம். ஸோ வாங்க. அதுக்கு என்னோடய WhatsApp number nine double eight four two seven three nine two seven ஒரு நம்பர்.